Chennai Speed News.
பாரத பிரதமர் நரேந்திரமோடியின் 75வது பிறந்த நாளை கிறிஸ்தவ பிஷப்புகள் சிறப்பாக கொண்டாடினர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ பிஷப்புகள் மற்றும் போதகர்கள் பிஷப் ஷாம் தலைமையில் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி கொண்டாடும் நிகழ்ச்சி சென்னை கோயம்பேடு தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கிறிஸ்தவ போதகர்களிடம் கலந்துரையாடினார். இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் Anglican Church of India Archbishop Gunaseelan, United Christian Fellowship Superintendent Bishop Manoj Xavier, Anglican Rise and Shine Church Bishop Jesudas மற்றும் பாஸ்டர் விஜயன், ஷாம் சண்முகம் உள்ளிட்ட பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் ஜான்சன், பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தொடர்ந்து சாலையோர வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு 15 நாட்கள் உணவளிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட உள்ளது என்றும், பிரதமர் மோடி ஆட்சியில் இந்தியா சிறப்பாக உள்ளது, அதுபோல் தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி அமைய நீங்கள் பாடுபட வேண்டும் என்றும், சிறுபான்மையின மக்களுக்கு பிஜேபி என்றும் துணையாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் பிறந்தநாள் விழாவையொட்டி நாடு முழுவதும் 2 வாரங்களை சேவா வாரங்களாக கொண்டாடுகிறது. இதில் இரத்த தான முகாமில் கின்னஸ் சாதனை புரியும் வகையிலும் ஒவ்வொருவரும் தன்னை பெற்ற தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடும்படியும் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக எங்கள் சிறுபான்மை அணி ஸ்வச் பாரத் திட்டத்தின் வாயிலாக தேவாலயங்கள், பள்ளி வாசல்கள் மட்டுமின்றி கோவில்களிலும் சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ளவிருக்கிறோம் என்று கூறினார்.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Modi ji. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Modi ji. May God bless you.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் 2 வாரம் சேவா வாரமாக பாரத பிரதமர் மோடி அவர்களினுடைய பிறந்த நாளை சேவா வாரம் என்று சொல்கின்ற பொழுது சேவை செய்கின்ற வாரமாக கொண்டாடுகிறோம். அதில் இன்று மிகப்பெரிய இரத்த தான முகாம் நடத்தி கின்னஸ் ரெக்கார்டு அடையத்தக்க வகையில் இன்றைய தினத்தில் உலகத்திலேயே இவ்வளவு யூனிட் ரத்தம் எடுத்திருக்க முடியாதுன்னு சாயந்தரம் கணக்கு வரும், அந்த அளவிற்கு பிளட் டொனேட் பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இந்த 2 வாரமும் ஒவ்வொரு நலத்திட்டங்கள் அவங்கவுங்க பெத்த தாயின் மீது அவங்க பேர் ஞாபகார்த்தமாக மரம் வைக்க சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி நிறைய திட்டங்கள் வேஸ்ட் இல்லாமல் மக்களுக்கு போய் சேரணுங்கிற மாதிரி. அது ஸ்பெசிஃபிக்காக எங்கள் அணிக்கு ஸ்வச் பாரத்தை செய்ய சொல்லியிருக்காங்க. அது கடந்த 2 வாரத்தில் நாங்கள் ஏதாவது சர்ச்சுகளை க்ளீன் பண்ணுவோம், மசூதியை க்ளீன் பண்ணி கொடுப்போம், இந்து டெம்பிள், குருத்வாரா எதுவாக இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணி கொடுப்போம். குறிப்பாக சென்னை மாநகரத்தில் வீடு இல்லாமல் வீதிகளில் வாழுகின்ற 500 ஏழைகளுக்கு இந்த 2 வாரமும் நாங்கள் தொய்வில்லாமல் உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அது பிரதர் சாம் பொறுப்பு கொடுத்துருக்குறேன். அவர் அதை கண்காணித்து டெய்லி 500 சாப்பாடை ரெடி பண்ணி அந்த ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க. இப்படி நலத்திட்டமாக பிரதமர் பிறந்தார், மற்றவங்க கொண்டாடுற மாதிரி சும்மா கேக்கை வெட்டணும் இல்லை பார்ட்டி வச்சோம் அப்படி போகாமல் மக்களுக்கு சேவை போய் நேரடியாக மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற வகையில் நான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொண்டாட சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழியில் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கும் இன்று நாங்கள்லாம் கூடி பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து காலையில் பார்த்தீங்கன்னா சின்னமலை சர்ச்சில் ஒரு 500 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்தோம். நேற்றைய தினத்தில் பிரதமருடைய கொண்டாட்டத்தை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் 500 பேருக்கு பிரியாணி செஞ்சு வழங்கினாங்க. இப்படி தொடர்ந்து பல இடங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பூரா எங்கள் அணியை சேர்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய செய்ய போகிறோம். இதுதான் பிரதமருடைய இந்த பிறந்த நாள் விழாவை மக்களினுடைய சேவையாக நாங்கள் கொண்டாடுறோம்.
குறிப்பாக சிறுபான்மையினருக்காக பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது இப்போது இது வரைக்கும் பண்ணியிருக்கிற திட்டங்கள் இல்லை ஏதாவது அறிவிப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
சார், பிரதமர் மோடி கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது நிருபர்கள் இப்படித்தான் ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் என்ன இஸ்லாமியர்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அன்றைய முதலமைச்சர் இன்றைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார்கள், நான் நிறைய பண்ணியிருக்கிறேன்.
என்னெல்லாம் இந்த நாட்டுக்கு நலத்திட்டங்கள் செய்திருக்கிறனோ அது அத்தனையும் இந்த நாட்டுக்கு செஞ்சிருக்கிறேன். இந்த நாட்டில் தான் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அதனால தனியா போய் அவங்களுக்கு இவங்களுக்கு நான் தேடி பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாட்டுக்கு எதை செய்யறனோ அது அத்தனை பேருக்கும் சமமா செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கேன்னு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. அதனால நான் நிறைய சொல்ல முடியும். அது வந்து இப்படி பிரிச்சு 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 சிறுபான்மை சிறுபான்மை, உங்களுக்கு பாதுகாப்பு, அதை செய்யறோம் இதை செய்யறோம் ஏமாத்தக்கூடாதுங்கிறதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தமே. அதுதாங்க சமத்துவம், உண்மையான சமத்துவம், உண்மையான மதச்சார்பின்மை, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி.